ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் பகுதியில் கெம்பநாயக்கன்பாளையம். என் பேர் ராமகிருஷ்ணன். பச்சிலை மூலிகை வைத்தியம் செய்து வருகிறோம். இப்போ சர்க்கரைக்காக மருந்து ஐயா தம்பிக்கு தருகிறோம். இது ஒரு பச்சிலை மூலிகை தான்.
அவன் அருண் பேர்.
சாப்பிடுங்க. காலையில் வெறும் வயிற்றில் குடித்தா சர்க்கரையுடைய தன்மைகள் இன்றையிலேருந்து அவருக்கு குறைய தொடங்கும்.
நாளில் எங்களுக்கு இது இந்த மருந்து
இது எடுக்கும்போது ஒரு 20 நாள்னும் போது அந்த நீங்கள் சொல்கிற விஷயங்கள் அப்படியே குறைஞ்சிடும் எல்லாமே.
இதனால எங்களுக்கு சைடு எஃபெக்ட்ஸ் இருக்குமா?
இதனால் எந்த பிரச்சனையும் இல்லை, 100% இல்லை.
வணக்க மக்களே, நாம் இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா சர்க்கரை வியாதியை கட்டுப்படுத்தும் ஒரு சிறப்பான மூலிகை வைத்தியரை பற்றி தான் பார்க்க போகிறோம். இவர் வந்து பார்த்திங்கன்னா ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலத்தில் கெம்பநாயக்கம்பாளையம் அப்படிங்கிற ஏரியாவில் வந்து பார்த்திங்கன்னா இருக்கார். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா இயற்கையாக கிடைக்கக்கூடிய மூலிகை மூலியமாக சர்க்கரை வியாதியை வந்து பார்த்திங்கன்னா குணப்படுத்தி கொடுத்துருக்காங்க. இவங்க வந்து பார்த்திங்கன்னா KPM மூலிகை வைத்தியர். ஸோ கிட்டத்தட்ட இவருக்கு வந்து பார்த்திங்கன்னா 30 வருஷம் அனுபவம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மூலிகை வைத்தியத்தில் இருக்குது. 1.5 வருஷமாக வந்து பார்த்திங்கன்னா ஆன்லைன் மூலியமாக கிட்டத்தட்ட 2000க்கும் மேற்பட்ட மக்கள் வந்து பார்த்திங்கன்னா இவர்கிட்ட வந்து சர்க்கரை வியாதியை கட்டுப்படுத்தி கொடுத்துட்ருக்காங்க. ஸோ நம்ம வீடியோவில் இவரை பற்றி நிறைய வீடியோ நம்ம போட்டிருக்கோம். ஸோ இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா சர்க்கரை வியாதி எப்படி வருது, எப்படி நம்ம கட்டுப்படுத்தலாம் அப்படிங்கிற விளக்கத்தையும் கொடுத்துருக்காரு. இவரோட மூலிகை பொடியை பற்றியும் டீட்டெயிலாக சொல்லியிருக்காரு. கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா 2000க்கும் மேற்பட்ட மக்கள் வந்து பார்த்திங்கன்னா சர்க்கரை வியாதியை கட்டுப்படுத்தி போயிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக நீங்களும் பார்க்குறீங்க அப்படின்னா ஒருக்கா இவரை வந்து பார்த்திங்கன்னா நேரில் வந்து விசிட் பண்ணுங்கள். விசிட் பண்ண முடியல அப்படிங்கிற பட்சத்தில் இவரோட வீடியோவில் இவரோட நம்பர் கொடுத்துருக்கோம், அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கால் பண்ணுங்கள். இல்லைன்னா வாட்ஸ்அப் பண்ணீங்க அப்படின்னாலுமே இவர் கால் பண்ணி பேசுவார். இதை பற்றி உங்களுக்கு டீட்டெயிலாக வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்பிளைன் பண்ணுவார். தயவுசெய்து வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இதோட விஷயங்கள் என்ன அப்படிங்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு புரியும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஐயா வணக்கம்ங்க ஐயா.
ஐயா வணக்கம்.
ஐயா, நான் பின்னாடி பார்த்தா நல்லா இயற்கை சூழ்ந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சூப்பரான இடத்துல நாம் என்ன மாதிரி விஷயம் பண்ணிட்டு இருக்கோங்க ஐயா?
ஐயா, நான் வந்து சர்க்கரை வியாதிக்கு மருந்து கொடுத்துருக்கிறேன். எல்லாம் இயற்கையினுடைய மூலிகையினுடைய மருத்துவம் கொடுத்துருக்குறேன்.
ஓகேங்க ஐயா, நம்மளோட முழுமையான விளக்கத்தை அப்படியே சொல்லிருங்க ஐயா.
அது என் ஐயா, நான் ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் பகுதியில் கெம்பநாயக்கன்பாளையம் ராமகிருஷ்ண பச்சிலை மூலிகை வைத்தியம் பண்ணிட்டு இருக்கேன் ஐயா.
ஓகேங்க.
நான் வந்து இந்த 31 வருடங்கள், இதாவது 31 வருடமா அடி எடுத்து வச்சுக்கிற இந்த வைத்தியத்தினால
ஓ, 31 வருடமா சர்க்கரைக்காக மருந்து கொடுத்துட்டு இருக்கிறீங்க.
சர்க்கரைக்காக மருந்து கொடுத்துருக்கேன் ஐயா.
சூப்பருங்க ஐயா.
இப்போ இந்த வலைதளங்களே இன்னைக்கு 2வது ஆண்டுகளாக அடியெடுத்து வச்சுக்கிட்டேன் ஐயா சர்க்கரை வியாதிக்காக.
ஓகேங்க.
நம்ம கிட்ட வந்து ஏகப்பட்ட மக்கள் நிறைய குணமாகி போயிருக்காங்க.
ஓகேங்க.
கிட்டத்தட்ட 2000 பேருக்கு மேல இங்க வந்து குணமாகி போய் இருக்கிறாங்க ஐயா. இனியும் மக்கள் நிறைய வந்துட்டு இருக்கிறாங்க ஐயா.
ஓகே ஓகேங்க. 2000க்கு மேற்பட்ட பேர்த்துக்கு நீங்கள் இது பண்ணியிருக்கீங்க.
1000 கொடுத்துருக்கணும் ஐயா.
சூப்பருங்க ஐயா. எல்லாத்தோட ரிசல்ட்டு எப்படிங்க ஐயா இருந்திருக்கு? எல்லாத்துக்கும்?
எல்லாம் பர்ஃபெக்டாக இருக்குது, எல்லாமே சூப்பராக இருக்குது.
ஓகேங்க.
மக்கள் இன்னும் நிறைய விழிப்புணர்வு ஏற்படுத்த இந்த வீடியோவுக்கு வந்திருக்கிறேன்.
ஓகேங்க. ஓகேங்க. ஓகேங்க.
மக்கள் நிறைய தெரிந்து கொள்ள வேண்டும். சர்க்கரையினுடைய கட்டுக்குள் வரக்கூடிய விஷயத்தை நான் விரைவில் பண்ணிட்டேன் ஐயா.
ஓகேங்க.
போன முறை எல்லாம் அனைவருக்கும் 40 நாள் சொல்லியிருந்தேன்.
ஓகேங்க.
இந்த முறை அப்படி இல்லை, வெறும் 25 நாள் 30 நாளுக்கு நம்மள சர்க்கரையில கட்டுக்குள் வந்துரு, கட்டுப்படுத்திடலாம்
30 நாள்லேயே கட்டுப்படுத்திடலாங்க. சூப்பர் ஐயா. இப்போ நம்மளோட வந்து இடம் எங்கே அமைஞ்சிருக்குங்க?
ஐயா. ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் பகுதியில் கெம்பநாயக்கம்பாளையத்தில் ராமகிருஷ்ணன் என்ற பச்சிலை மூலிகை வைத்தியர் கெம்பநாயக்கம்பாளையம் அமைஞ்சிருக்கும் ஐயா.
ஓகேங்க ஐயா. ஐயா, நம்மக்கிட்ட என்ன மாதிரி மூலிகையை வச்சு அந்த பொடி ரெடி பண்ணுறீங்க?
ஐயா, நம்ம கிட்ட முதல் 16 வகையான மூலிகைகளை போட்டு செஞ்சிட்டு இருந்த பொடி இப்போ இந்த முறை வந்து 27 வகையான மூலிகை செஞ்சுட்டு இருக்கிற.
ஓகேங்க. ஓ, 27 வகைங்களா?
27 வகை.
சூப்பருங்க.
போன முறை வந்து 40 நாள் கொடுத்துருந்தேன். இந்த முறை வெறும் 30 நாளுக்குள்ள கொடுத்தா போதும் ஐயா.
ஓகேங்க.
பாருங்க, KPM என்ற இந்த ஸ்டிக்கர் ஒட்டி இருக்கு பார்த்தீங்களா?
ஆமாங்க.
இதில் எல்லா வகையான மூலிகை தன்மை எல்லாம் போட்டிருக்கு. இதில்
இப்போ நம்மளோட ப்ராடக்ட் இதுதாங்களா?
அதான் மக்கள் நேரடி அறிஞ்சு பார்த்துக்கலாம். இதில் என்னென்ன போட்டிருக்கு, என்னென்ன மூலிகை போட்டிருக்கிறத அவங்களுக்கு தெரிந்து கொள்ளலாம்.
நம்மளோட மூலிகை பொடி பாக்ஸு. ஓகேங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த 30 நாள் எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்றீங்க. 25 30 நாள் சொல்கிறீங்க.
ஆமாங்க ஐயா, இருக்கு இருக்கு.
அதுக்கான பொடி அளவு இதில் இருக்கும்.
எவ்வளோ அளவு போட்டிருக்கு, இந்த அளவு இருக்கு.
ஓகேங்க, ஓகேங்க. இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா எதனால இந்த சர்க்கரை வியாதி வருதுங்க?
சர்க்கரை வந்து பாஸ்ட் ஃபுட்டுன்னு நிறைய வகை உணவு வந்துருக்குது.
ஆமாங்க,
இது போக சப்பாத்தி, பூரி, புரோட்டான்னு சொல்லி இன்னைக்கு நாகரிகமாக உணவகத்துக்கு மக்கள் போயிட்டு இருக்கிறாங்க.
ஆமாங்க.
என்னதான் ஜனங்களை சொன்னாலும் ஏற்றுக்கொள்வதில்லை. நான் சொல்லுகிறேன்னா
கண்டிப்பாக அது தவிர்க்க முடியாத விஷயமா இருக்குது அவங்களுக்கு.
ஆமா, அதனால வந்து முதல்ல சப்பாத்தி, புரோட்டா, பூரி இல்லை. நான் ஒன்றும் சப்பாத்தி, பூரி, புரோட்டா எதிரி கிடையாது.
ஓகேங்க, ஓகேங்க,
நீங்க அது சர்க்கரை சத்து அதிகம் உள்ளக்கூடியது சப்பாத்தி, இந்த பூரி, புரோட்டா. இதில் மைதா, கோதுமை கலந்துருந்தா சர்க்கரை அளவு அதிகம் இருக்கு.
ஓகேங்க.
மற்ற உணவுகள் அப்படி இல்லை. இந்த மாதிரி சாமை, தினை, குதிரவாளி, வரகு இந்த மாதிரி சிறுதானிய வகைக்கு இல்லை.
ம் ம் ம்.
மக்கள் இதை ஒரு முறை இதை பயன்படுத்தினாவே ஓரளவுக்கு மக்கள் கண்ட்ரோல் வந்துடுவாங்க.
ஓகேங்க,
இந்த மருந்தை எடுக்கும்போது கட்டாயம் இதில் ஏதோ ஒரு வகையான உணவு எடுத்துக்கொண்டால் சர்க்கரை கட்டுக்குள் வந்துவிடும்.
ஓகேங்க ஐயா.
கட்டுக்குள் வைத்திருக்கலாம்.
அது உறுதியாக சொல்கிறீங்க நம்மக்கிட்ட சர்க்கரை வியாதியை கட்டுப்படுத்தலான்ட்டு
உறுதியை சொல்றது. ஏன்னா இப்போ இதுக்கு மேலே 2500 மேலே மக்கள் கொடுத்து அதோட அனுபவத்தை நான் சொல்றேன்.
அனுபவத்தில் சொல்கிறீங்க.
இதைய
அதெல்லாம் 31 வருடமாக இது பண்ணிட்டு இருக்கிறீங்க, கரெக்டுங்களா?
ஆ பண்ணி விட்டுக்கிறேன். இப்போ எனக்கு ஆதரவாக தெரிஞ்ச மக்களுக்கு நன்றி.
ஓகேங்க,
இதில் வரைக்கும் இந்த 1.5 வருஷமா எனக்கு இந்த வலைதளங்கள் மக்கள் பார்த்து இந்த விளம்பரத்தை கொடுத்து மக்கள் எனக்கு என் கூட ஆதரவு தெரிவிக்க அவங்களுக்கு என் மனமான நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஓகேங்க, ஓகேங்க.
கேரளா, கர்நாடகா, ஆந்திரா, இந்த மாதிரி தமிழகம் முழுவதும் எல்லா பக்கம் இருந்து எங்கிட்ட வந்துட்டு இருக்காங்க.
எல்லா பக்கம் இருந்து வராங்கங்க.
எல்லா பக்கம் வர்றாங்க. அவர் பஸ் ரூட் இருக்குது.
சூப்பருங்க, சூப்பருங்க.
கோபிச்செட்டிப்பாளையம் ஈரோட்டிலேருந்து வரலாம், மேட்டுப்பாளையத்துலேருந்து வரலாம், கோயம்புத்தூர்லேருந்து வரலாம், ஏன் தருமபுரியிலேருந்து வரலாம், மேட்டூர் வழி வரலாம்.
ஓகேங்க, ஓகேங்க, ஓகேங்க,
எல்லாம் கர்நாடகத்துலேருந்து அந்த ரூட்டில் வர்றாங்க, பெங்களூர்லேருந்து அந்த ரூட்டில் வர்றாங்க.
ஓகேங்க,
மற்றவெல்லாம் ஊட்டி, குன்னூர், கோத்தகிரி போன்றவங்க மேட்டுப்பாளையத்துல வந்து சத்தியமங்கலம் தயாரிக்கிறாங்க ஐயா.
ஓகேங்க. அதாவது இந்த சர்க்கரை வியாதியை கட்டுப்படுத்துறதுக்காக நம்மக்கிட்ட நிறைய மக்கள் தேடி வந்துட்டு இருக்காங்க இன்னமும்.
நிறைய மக்கள் வந்துட்டு இருக்காங்க.
சூப்பருங்க ஐயா. இன்னும் இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா நிறைய மக்கள் கண்டிப்பாக போய் சேருங்க. பார்க்குறவங்களும் கண்டிப்பாக வந்து பார்ப்பாங்க ஐயா. இப்போ இந்த பொடியை பற்றி நம்ம டீட்டெயிலாக பார்த்துடலாங்களா?
சரிங்க ஐயா. ஐயா, இது வந்து நான் இப்போ வைத்தியசாலைக்கு வந்துக்கிட்டோம்.
ஓகேங்க,
இப்போ KPM என்ற மருத்துவத்தில் போயிட்டு இருக்கிறேன்.
ஓகேங்க ஐயா.
இப்போ இதில் 27 வகையான மூலிகை தயார் பண்ணி கலவைகளை சர்க்கரைக்கே கொடுத்துருக்கணும் ஐயா.
சர்க்கரைக்குங்க. ஓகேங்க. இது எப்படிங்க ஐயா பயன்படுத்துறதுங்க?
ஐயா, இது வந்து காலை மாலை சுடு தண்ணியிலோ அல்லது கொதிக்க வச்சு பருகலாம் ஐயா. இது சர்க்கரை வந்து ஒரு 30 நாள்ல கண்ட்ரோல் வந்து விடும் ஐயா.
ஓகேங்க, ஓகேங்க. இது இல்லை, இதுலேயும் எப்படி பயன்படுத்தணும்னு போட்டிருக்கீங்க.
சரி சார், எல்லாம் போட்டிருக்கு, இதில் போட்டிருக்கும் ஐயா.
இப்போ நேரடியாக வரவங்களுக்கு சொல்லிடலாங்க.
ஓ, நேரடி வரவங்களுக்கு வந்து எனக்கு லொக்கேஷன் போட்டு கொடுத்துருவேன். சத்தியமங்கலம் பகுதி வந்தாலும் லொக்கேஷன் போட்டு கொடுத்துருவேன். இல்லை கோபிச்செட்டிப்பாளையம் வந்தாலும் லொக்கேஷன் போட்டு கொடுத்துருவேன்.
ஓகேங்க, ஓகேங்க.
என்னால் வர முடியுள்ளவங்களுக்கு இது போல பார்சல் வெளியே அனுப்பிச்சிடுறேன் ஐயா.
பார்சலுங்க. ஓ, இந்த மூலிகை எல்லாமே இப்போ பார்சல் போட்டுக்கலாங்க.
பார்சல் அனுப்பிச்சிருப்பேன். போட்டுக்கலாம் ஐயா.
ஓகே,
அது மட்டும் இல்லாமல் நாம் ஒரு பரம்பரை வைத்தியர், அந்த வைத்தியசாலை கேட்க எனக்கு வந்து அரசு எனக்கு என்னுடைய மருத்துவத்தை பார்த்து அப்படி இருக்கும் ஐயா.
ஓகேங்க. ஓ, நம்ம இதுக்கு அப்ரூவல் இருக்குங்க. சூப்பருங்க.
அப்படி வாங்கி இந்த மருத்துவ சான்றிதழ் எனக்கு கொடுத்துருக்காங்க ஐயா. இதை மக்கள் மத்தியில் இப்போ நிறைய ப்ராப்ளம் போயிட்டு இருக்குது இன்னைக்கு.
ஓகேங்க, ஓகேங்க.
சரிங்களா?
ஐயா, இப்போ நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா சர்க்கரை வியாதி வந்திருக்குங்க. அது வந்தனால நிறைய பிரச்சனைகள் உடல்ல இருக்குங்க.
ஆமாம் ஆமாம், இருக்கும் ஐயா.
அதுக்காக ஏதோ ஒரு மருந்து இருக்குங்களா?
அதிகமாக எனக்கு சிறுநீர் போகுது, என்னால் தண்ணி தாக கட்டுப்படுத்த முடியவில்லை, இது ஒரு சர்க்கரை வியாதி தான் எனக்கு.
ஓகேங்க. ஓகேங்க.
எனக்கு இந்த மாதிரி எனக்கு மருந்து வேணும் தனிப்பட்ட முறை கேட்குறாங்க.
ஓகேங்க. ஓகேங்க.
அந்த பட்ட தனிப்பட்ட முறை கேட்குறவங்களுக்கு இது வந்து நாவல் விதை சூரணம், நாவல் விதை சூரணம்.
நாவல் விதை சூரணம்.
அது மட்டும் இல்லை, இது மருதம்பட்ட சூரணம்.
ஓகேங்க.
இது தனிப்பட்ட முறை கேட்கல, மருதம்பட்ட சூரணம்.
ஓகேங்க. ஓ, இதெல்லாம் அதுக்கு பயன்படுத்துறதுங்களா அந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு?
ஆமாம், இதெல்லாம் சர்க்கரை வியாதிக்கு பயன்படும். ஒவ்வொருத்துக்கும் ஒரு விதமான சர்க்கரை இருக்குதுல. ஒரு சிலர் இதையை வாங்கி கடையில் வாங்கி சாப்பிட்றாங்க, அது நம்ம கிட்டே நேரடி வாங்கிக்கலாம், பிரச்சனை இல்லை.
ஓகேங்க. ம் ம் ம்.
இது வந்து சர்க்கரை கொல்லி சூரணம், இதுவும் சர்க்கரைக்கு தான்.
ஓகேங்க. சர்க்கரைக்கு தான்.
இந்த மாதிரி 4 வகை 3 வகையும் இருக்குது.
ஓகேங்க.
அப்போ இதெல்லாம்
அதாவது கட்டுப்படுத்துறதுக்கு நம்ம கிட்ட தரீங்க. அது இல்லாமல் அதனால வரக்கூடிய பிரச்சனைகளை தவிர்க்கிறதுக்கு இந்த மாதிரி தரீங்க.
ஆமாம் ஆமாங்க
ஓகேங்க. ஓகேங்க. ஐயா, இப்போ நம்ம கிட்ட சர்க்கரைக்குன்ட்டு வரவங்களுக்கு எவ்வளோ அளவு மருந்து கொடுப்பீங்க?
ஐயா, 1 கிராம் மருந்துக்கு மேலதான் இருக்கு, கம்மியாக இருக்காது. இந்த 1 கிராம் மருந்து அவங்க பயன்படுத்தினா போது சர்க்கரை அவங்க கட்டுக்குள்ள வந்து விடு.
ஓகேங்க. ஓகேங்க. சூப்பருங்க.
சர்க்கரைகள் கட்டுக்குள்ள வந்தா திரும்ப ஏறுவதற்கு நம்ம உணவு முறைகளை போயிட வேண்டியதுதான்.
ஓகேங்க.
சிறுதானிய வகைகள் இந்த மாதிரி ராகி, சாமை, தினை, குதிரைவாலி, வரகு போன ஏதோ ஒரு வகையை எடுத்துக்கொண்டா அந்த சர்க்கரை கட்டுக்குள்ள வைந்து விடு, அவ்வளவுதாங்க ஐயா
ஓகேங்க. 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 கட்டுக்கு வந்த வாட்டி இந்த மாதிரி உணவுகளை எடுத்துக்கணும்.
எடுத்துக்கொள்ள வேண்டும்.
ஓகேங்க ஐயா. ஓகே.
அது மட்டும் இல்ல, நீர்ச்சத்துள்ள காய்கறிகள், நார்ச்சத்துள்ள காய்கறிகளை சாப்பிட்றவங்களுக்கு சர்க்கரை அளவு கட்டுக்குள்ள எப்பவும் இருக்கு, அது பயப்பட தேவையில்லை.
ஓகேங்க.
ஏண்டாங்கிற உணவு என்ன? சப்பாத்தி, இந்த புரோட்டா, இந்த பூரி, இந்த மைதா, இந்த கோதுமை ரெண்டும் அவாய்ட் பண்ணிடுவோம்.
ஓகேங்க.
அப்படி பண்ணிக்கிட்டா உங்களுக்கு பெரும்பாலும் சர்க்கரை வந்து லைஃப் முழுவதும் உங்களுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை.
ஓகேங்க. ஓகேங்க.
ஏன் உறுதியை சொல்றேன்னா, நான் இந்த 1.5 வருஷம் கொடுத்த அனுபவத்துல சொல்றது ஏன் அப்படி சர்க்கரை கட்டுக்குள்ள வந்தால் திரும்ப உங்களுக்கு நீங்களே நீங்க அதுக்கப்புறம் உணவு முறை கட்டுப்பாடு நீங்க போயிட வேண்டியதான்.
ஓகேங்க.
சர்க்கரையும் கட்டுக்குள்ள வரு, உணவு நீ கட்டுப்பாடு முறையில் போயிருங்க. சரிங்க. இந்த பாஸ்ட் ஃபுட்டு வேண்டாம், கொழுப்பு சத்துல உணவு வேண்டாம், அதிகம் இனிப்பு சார்ந்த எந்த ஒரு தின்பண்டங்களும் இப்போது எதுவும் சாப்பிடவே கூடாது.
ஓகேங்க.
குறிப்பாக இந்த சர்க்கரை வியாதிகளுக்கு மருந்து எடுக்கிறவங்க குறிப்பா மாமிசங்கள் எதுவும் எடுத்துக்கொள்ளக்கூடாது.
ஓகேங்க.
நீர்ச்சத்துள்ள காய்கறிகளை கீரைகள் மட்டும் எதுவும் பயன்படுத்த வேண்டாம். அப்படி பயன்படுத்தா சர்க்கரை நோய் கட்டுக்குள்ள வைக்கப்படும். இது உறுதியான விஷயம் தான், வேற இதுல மாற்றம் எதுவும் கிடையாது. நீங்க ஒரு முறை பயன்படுத்தி பாருங்க, உண்மை பொய் என்று தெரிஞ்சுக்கலாம்.
ஓகேங்க.
இதுதான் உண்மை. சரிங்களா ஐயா?
ஓகேங்க ஐயா. ஓகேங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட சர்க்கரைன்னு வந்தால் இப்போ வந்து எந்த வயசுல சர்க்கரை வியாதி வருதுன்னே தெரியலிங்க. அந்த மாதிரி சிறு வயதுல இருந்து பெரியவங்க எல்லாருமே இருக்காங்க. எல்லாத்துக்குமே இந்த பொடி கொடுக்கலாங்களா?
ஐயா, இப்ப 5 வயசு குழந்தைக்கு எனக்கு மருத்துவம் பாரு சொல்லியிருக்கிறாங்க ஐயா. 5 வயசு குழந்தைக்கு என்னால் பார்க்க முடியாது.
பார்த்தது இல்லைங்க.
9 வயசு குழந்தைக்கு, 11 வயசு குழந்தைகளுக்கு இன்சுலின் தொல்லை எனக்கு அதிகமாக, இந்த சின்ன குழந்தைக்கு அதிகமாக யூரின் போயிட்டு இருக்கு, அதிகம் தண்ணி தாகம் வருது, தூக்கம் வருது, ஒரு சோர்வு எனக்கு இருக்குது. அப்படி உள்ளவங்களுக்கு சர்க்கரைக்கு இந்த மருந்து தர்றேன் ஐயா.
ஓகேங்க.
அன்னாவரத்துக்கு 5 கிராம் கொடுப்பேன். அந்த சின்ன சிறு சின்ன குழந்தைகளுக்கெல்லாம் பெரும்பாலும் ஒரு 3 கிராம் 2 கிராம் அவங்க ஒரு 2, இவங்களுக்கு ஒரு 30 நாள், அவங்க 2 மாசம் அல்ல 3 மாசம் எடுத்துக்க சொல்லுவேன்.
ஓகேங்க. ஓகேங்க.
ஏன்னா குழந்தைங்கன்னா ஒரு சிறு அளவு தான் கொடுக்க முடியும், பெரியவங்களும் கொஞ்சம் கொஞ்சம் அளவு கூடுதலாக கொடுக்கலாம் ஐயா.
ம்.
அப்படி குழந்தைங்களுக்கு கொடுத்த அனுபவத்தை இதை நான் சொல்றேன் ஐயா. அதாவது 7 வயசு, 9 வயசு, 11 வயசு குழந்தைங்களுக்கு இந்த சிறுநீர் தொல்லை, இன்சுலின் தொல்லை, எனக்கு இன்சுலின் தொல்லை எனக்கு அதிகம் இருக்கிறவங்களுக்கு இந்த மருந்து சாப்பிட்டா அந்த 2-3 மாசத்துல கட்டுக்குள் பண்ணுது. இது சாதனை சும்மா எடுத்துக்கூடாது. இது குழந்தை விஷயம், உயிர் சம்பந்தமான விஷயம்.
ஓகேங்க. ம் ஆமாங்க.
இதை பத்தி முழுமையாக தெரிஞ்சுக்கணும் மட்டும்தான் இதை பயன்படுத்திமே தவிர எல்லாரும் பயன்படுத்திங்கள ஆசை வைக்க முடியாது. இப்ப 27 வகையை போட்டிருக்கிற என்னென்ற நீங்க பயன்படுத்தி இதை படிச்சு பாருங்க, அது உண்மையை பொய் உங்களுக்கு தெரிஞ்சுக்க முடியும்.
ஓகேங்க.
ஆனா இது எல்லாரும் பண்ணி சாப்பிடிக்க முடியாது.
ஓகேங்க.
ஒரு மருத்துவம் தெரிஞ்சு மட்டும்தான் பயன்படுத்த முடியும்.
கண்டிப்பாக.
அப்படி பார்க்கும்போது அந்த சின்ன சின்ன குழந்தைகளை கொடுக்கும்போது நம்ம ஒரு அளவு கொடுத்தோம்னா அந்த குழந்தைகள் சர்க்கரை அளவு கட்டுக்குள்ள வந்து இன்சுலின் அதிகம் சிறுநீர் போத கட்டுக்குள்ள வந்தபடி அந்த கணையத்தில் இருக்கிற தொல்லை இருக்கவே இருக்காது.
ம் ம்
சரிங்களா ஐயா? இது உண்மையான விஷயம் ஐயா.
ஓகேங்க ஐயா. ஓகேங்க, சூப்பருங்க ஐயா. இப்போ இந்த மூலிகையை நேரில் வரைக்கும் வந்து வாங்கிக்கலாங்க. வர முடியாதவங்க எப்படி பண்ணலாங்க?
நேரில் வரவங்களுக்கு நான் போன் போட்டு இந்த மாதிரி லொக்கேஷன் போட்டு கொடுத்துருவேன். நீங்கள் இந்த பகுதிக்கு வாங்க.
ஓகேங்க.
பாரு, எனக்கு நான் மதுரையிலேருந்து வரணும்னா ஈரோடு வந்து வாங்க. நான் கோயம்புத்தூர் வந்து சத்தியமங்கலம் வாங்க.
ஓகேங்க.
எனக்கு நான் வந்து குன்னூர் கோத்தகிரிலேருந்து வந்தால் நான் எனக்கு சத்தியமங்கலத்துலேருந்து திரும்ப வாங்க. நான் பெங்களூர்ல வர்றேன், யார் இருந்தாலும் பெங்களூர் வந்தால் ஒசூர் வழியே நீங்கள் தருமபுரி ரூட்ல வந்து நீங்கள் ஜாயின் ஆகிக்கலாம் ஐயா.
ஓகேங்க. ஓகேங்க ஓகேங்க. இப்போ வர முடியாதவங்களுக்கு கொரியரில் எப்படிங்க, எப்படி நம்மளை தொடர்பு கொள்றது இன்னும்?
வர முடியலன்னா என்னுடைய கீழே கொடுக்குற அந்த நம்பரில் நீங்கள் ஃபோன் பண்ணீங்கன்னா நான் உங்களுக்கு இந்த பார்சல் அனுப்பிடுவேன்.
ஓகேங்க.
எனக்கு என்னுடைய ஜிபி அமௌண்ட் போட்டு உங்கள் வீட்டுக்கே வந்து சேர்ந்துரு.
வீட்டுக்கே கொரியர் போட்டுடலாங்க.
ஓ, வீட்டுக்கு வந்து சேர்ந்துரு.
ஓகே.
ஒரே ஒரு முறை எடுத்துக்கிட்டா போதும்.
ஓகேங்க.
நீங்க அடிக்கடி வாங்கணும் அவசியமே இல்லவே இல்லை.
ஓகேங்க.
சர்க்கரை என்பது முதலே நோயே கிடையாது. அதை உறுதி சொல்றேன்.
ஓகேங்க.
நீங்க ஒரு முறை பயன்படுத்தி பாருங்க. லைஃப் முழுவதும் நீங்க சர்க்கரை நோய்க்கு நீங்க மருந்து எங்கேயும் எடுக்க தேவையில்லை.
ஓகேங்க. மற்ற விவரங்களுக்கு நம்மளுக்கு இந்த இதோட விலை எல்லாத்துக்குமே நம்மளுக்கு கால் பண்ணால் போதுங்களா?
ஓ, கால் பண்ண போகுது, கால் பண்ண போகுது.
கால் பண்ணால் போதுங்க. ஓகேங்க ஐயா. உங்களோட மூலிகை வைத்தியத்தில் சிறப்பாக வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் பண்ணி கொடுங்க. நிறைய மக்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பாக பண்ணி கொடுங்க. சூப்பராக எக்ஸ்பிளைன் பண்ணீங்க. நன்றிங்க ஐயா.
ரொம்ப நன்றிங்க ஐயா.
நன்றிங்க.
நன்றி நன்றி.